இந்த அதே புத்திசாலி இருக்காரு பேட்டி கொடுத்துரு அதே புத்திசாலி ஐபிஎஸ் படிச்சவர் இது என்னைக்கு சொல்லி இருக்கணும் ஒரு ஒரு வாரத்துக்கு முதல்ல கூட திருத்தப்பட்ட வாக்காளர் படிவம் கொடுத்தாங்க அதை பார்த்திருக்கலாம் அது குறிப்பாக பாரதிய ஜனதாவுடைய வாக்காளர்கள் மட்டும் விடுபட்டு இருக்காங்கன்னு சொன்னா இது எதையோ குறிக்கிறது நாங்க எல்லாம் சொல்லி வந்ததுதான் அது குறிக்கிறதுன்னு நான் கருதுகிறேன் தமிழ்நாட்டுக்கு நல்லதை செய்யக்கூடிய யார் செஞ்சாலும் அதுக்கு வரவேற்போம் யார் செஞ்சாலும் அது ராகுலா இருந்தாலும் சரி மோடிய பொதுச் செயலாளரை விளக்கமாக சொல்லிட்டார் நம்ம இங்க வந்து இந்தியா மத சார்பற்ற நாடு ஒரு மதத்தை குறிவைத்து பேசுவது என்பது அது ஒரு பெரிய பதவியில் இருக்கிற மோடிஜி போன்ற பாரத பிரதமர் அவர்கள் அந்த பதவியில இன்னைக்கு நீடிக்கிறாரு அவர் சொல்லக்கூடாதுன்னு எங்க பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்கள் சேவை மகேசன் சேவை என்ற அடிப்படையில் இன்றைக்கு புரட்சி தலைவர் காலம் தொட்டு புரட்சித்தலைவர் அம்மா காலம் தொட்டு இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலம் தொட்டு சேவையாட்டி கொண்டு என்பதற்கு என்பதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எங்க பொதுச்செயலாவுடைய அறிக்கை இன்னைக்கு மத்திய அரசனுடைய இந்த கையாளத்தனம் கூட அதே மாதிரி மாநில அரசுடைய இந்த போதை நடமாட்டம் என்பது இந்தியாவுல அது மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு போதை இன்னைக்கு தலைக்கேறி விட்டது இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு அவர்களுக்கெல்லாம் என்ன செய்யணும்ன்றே தெரியாத நிலைமை இருக்கு இது ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு தாய் தந்தையரும் இதை கவனிக்க வேண்டும் நம்ம பிள்ளைகளை முறையாக அவர் எங்க போறாங்க என்ன என்றது ஒவ்வொரு தாய்மாரும் பெற்றோரும் நிச்சயமாக பேணி காக்க வேண்டும் அவர் மீது கண்ணும் கருத்தமாக இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சருமான புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க மதுரை மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக இன்னைக்கு மாவட்ட அலுவலகத்தில் நீர்மோர் பந்தல் இருக்கிறோம் இந்த கோடை வெயிலை தணிக்கின்ற வகையில் இந்த பகுதியில் வைக்கிற வருகிற மக்களுக்கு குறிப்பாக பெரிய ஆஸ்பத்திரி இங்கேதான் பெரிய ஆஸ்பத்திரி இருக்கு அரசு மருத்துவமனை இந்த மருத்துவமனை மற்றும் இந்த பயில போக்குவரத்து போய் கொண்டிருக்கிற மாவட்ட ஆட்சியாளர் நோக்கி போய் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் தாகத்தை கணிக்கின்ற வகையில் இன்றைக்கு எங்களுடைய மாவட்ட அலுவலகத்தில் எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் நம்முடைய பாராளுமன்றத்துடைய வெற்றி நாயகன் டாக்டர் மக்களின் மருத்துவர் டாக்டர் சரோணன் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டிருக்காங்க இது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் காலம் தொட்டு இந்த கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எழுபத்தி ரெண்டுல தொடங்கியது தொடங்கப்பட்ட காலம் தொட்டு தொடர்ந்து ஐம்பத்தி ஆண்டு காலமாக மக்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த மாதிரி ஏழை எளிய மக்கள் தான் நடந்து வருவாங்க பணக்காரெல்லாம் கார்ல போயிருவாங்க யாரும் நடந்து வர மாட்டாங்க எனவே அந்த மாதிரி ஏழை மக்களுக்கு தாகத்தை தணிக்கின்ற வகையில் புரட்சி தலைவர் காலத்திலும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய காலத்திலும் தொடர்ந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த நற்பணியை மக்களுக்கான பணியை மக்கள் தேவை மக்கள் சேவையை மகேசன் சேவை என்ற அடிப்படையில் நிறைவேற்றி வருகிறோம் இந்த ஆண்டும் எங்களுடைய கழக பொதுச்செயலுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் தொடங்கப்படுகிறது மதுரை மாநகரில் இன்னைக்கு தொடங்கி இருக்கோம் இதுக்கடுத்து எங்களுடைய மேற்கு ஆறாம் பகுதி கழகத்தில் அது இருக்கிற மூணு வார்டுகளிலும் இன்னைக்கு நான் இங்கே இருக்கிற நிர்வாகிகளோடு சேர்ந்து அங்கே போய் தொடங்கி வைக்க இருக்கிறோம் இதுக்கடுத்து நாளை தினம் பழங்காணத்தத்தில் நம்ம மேற்கு மூன்றாம் பகுதி கழகத்தின் சார்பாக அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கே அருமை தம்பி அழங்கானத்த ராஜாராம் அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க மற்றும் பகுதி செயலாளர் கவுன்சிலருமான பி கே கருப்பசாமி அவர்கள் இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சு இப்படி தொடர்ந்து மதுரை மாநகரில் பல்வேறு பகுதிகள் திறக்க இருக்கிறோம் உண்மையிலே அது விடுபட்டு இருக்கு பொதுவாக தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு இது என்ன மெத்தனை போக்குன்னு சொல்வதா இல்ல என்னன்னு தெரியல மதுரை மாவட்டத்துல தான் அந்த மாதிரினா எல்லா மாவட்டங்களிலும் இது இருக்கு குறிப்பாக இது கடந்த காலங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அரசியல் இயக்கங்களும் தங்களுடைய அந்த பூத்து சிலிப்புகள் வாக்கு செய்வதைய அடையாளம் என்ன வாக்கு அந்த வாக்காளர்களுக்கு கொடுப்பது வழக்கமானது தேர்தல் ஆணையம் தடை செய்தது யாரும் கொடுக்க சொல்லிவிட்டார்கள் எனவே கொடுக்காத அரசு அலுவலர்களை கொண்டு இருக்கிற அந்த பணியாளர்கள் அதாவது அடிமட்ட பணியாளர்களை கொண்டு இந்த பணியை நிறைவேற்றி வருகிறார்கள் இப்ப என்னன்னா முன்னாலே அவங்க வந்து அரசு ஊழியராக இருப்பாங்க இந்த அரசாங்கம் வந்து என்ன தமிழ்நாடு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு முதலமைச்சர் மு க ஆட்சியில ஒப்பந்த பணியாளர்கள் தான் அதிகமாக ஐம்பது சதவீதம் சதவீதம் தான் வாக்காளர்களுக்கு அடையாள முகவரி போயிருக்கு வருகிறவர்களுக்கு எந்த இடத்துல பாகத்துல வாக்காளர் அடையாளம் எங்க இருக்கு என்ற கண்டுபிடிக்க முடியவில்லை எனவே இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தேர்தல் ஆணையம் மறுபடி செய்யணும் மறுபடியும் இந்த ஊத்து சிரிப்பானது அரசியல் இயக்கங்கள் கொடுக்கலாம் என்ற ஒரு முறையே கொண்டு வர வேண்டும் அப்படி கொடுத்தா தாராளமாக எல்லாருக்குமே கிடைத்து விடும் அப்படியே வந்துருவாங்க ஒரு உருவாக்க வேண்டும் இந்த தேர்தல் நிரூபித்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை இந்த அதி புத்திசாலி இருக்காரு பேட்டி கொடுத்துரு அதி புத்திசாலி ஐபிஎஸ் படிச்சவர் இது என்னைக்கு சொல்லி இருக்கணும் எங்க வாக்காளர் வாக்காளர் சாபிதா தேர்தல் ஆணையம் கொடுத்து எங்களுக்கு எல்லாம் மூன்று நான்கு முறை கொடுத்துட்டாங்க ஒரு ஒரு வாரத்துக்கு முதல்ல கூட திருத்தப்பட்ட வாக்காளர் படிவம் கொடுத்தாங்க அதை பார்த்திருக்கலாம் அது குறிப்பாக பாரதிய ஜனதாவுடைய வாக்காளர்கள் மட்டும் விடுபட்டு இருக்காங்கன்னு சொன்னா இது எதையோ குறிக்கிறது நாங்கெல்லாம் சொல்லி வந்ததுதான் அது குறிக்கிறதுன்னு நான் கருதுகிறேன் எனவே தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதாவுடைய தலைவர் வந்து எதுக்காக அப்படி சொன்னா அது தேர்தல் அன்னைக்கு அதை சொல்றாருன்னா தன்னுடைய இந்த தேர்தல மறைமுகமா தனக்கு வந்து சரியான வாக்குப்பதிவு தனக்கு கிடைக்கல தன்னை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க என்ற அடிப்படையில் தான் அந்த ஒரு தொகுதியிலே ஒரு லட்சம் வாக்குகள விட்டு இவரே அவரை வாக்கு மாதிரி கொடுத்த வாக்காளர் படியும் சரியில்லை பலருடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குன்னு ஏற்கனவே கொடுத்துருக்கணும் எதுக்கு முன்பிக் கொண்டு சொல்றாரு நான் கேட்கிறேன் அவங்க சொன்னவரை இதுக்காக தேர்தல் ஆணையத்துக்கு நான் வந்து சப்போர்ட் பண்றேன்னு அர்த்தம் இல்ல பொதுவா ஒருத்தர் ஒரு குறைவாறு சொல்றாருன்னா அதனுடைய உண்மைத்தன்மை தமிழகத்தில் தெரியணும் நான் கேக்குறேன் இவர் வந்து ஒரு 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 போன்லவே வந்து பேசினத மறைமுகமாக அது யாருக்கும் தெரியாம டேப் பண்ணி வெளியிடக்கூடிய திறமை படைச்சவர் இரண்டாவது தமிழ்நாட்டில் நிறைய ஊழல்கள் அடைந்திருக்கு என்னன்றது எல்லாமே வெளிக்கொண்டு வந்து யாருக்கும் தெரியாத எல்லாம் நான் சொல்லி கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்றவரு இந்த வாக்காளர் படிவத்துல மட்டும் பாரதிய ஜனதா வாக்காளர்கள் விட்டு போயிருக்காங்க இந்த ஒரு விட்டு இதா மற்ற தொழில் என்ன ஆச்சு மற்ற தொழில இதே மாதிரி போயிருக்கா என்பதை ஒரு மாநில தலைவர் சொல்லணும்ல எல்லா இடத்திலும் திட்டமிட்டு நீக்கிருக்காங்க அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முதல்ல சொல்லி இருந்தாரு ஒரு வாரத்துனால பத்து நாளைக்கு முன்பாக சொல்லி இருந்தாருன்னா கூட நம்ம அவருடைய அவரை வந்து அந்த அந்த அவர் சொன்ன வார்த்தைகளை வந்து சொன்னதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் இது எதுக்கோ எதுக்காகவும் சொல்லியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் இது வேற இவர் கேரளாவுக்கு போறாரு கர்நாடக இது வேற போகிறாரு அவரை போய் ஓட்டி நீ அவரவே பெரிய ஆளாக ஆக்கி விட்டிகிட்டே இருக்கீங்க நீங்கள் எங்கிட்ட அவரை வர பற்றி கேட்டு மற்றத பேசுங்கப்பா சார் கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் இருந்தாரோ இந்த மாதிரி மூத்த தலைவர் நீண்ட அரசியல் பயணத்தில் உள்ளவங்க பெரிய ஒரு அளவுக்கு மூட்டி வர போறாரா ராகுல் வர போகிறாரா ரொம்ப கடிப்பு சார் ராகுலா மூடி எங்களை கொடுத்த அளவுக்கு யாரு மத்தியில் ஆட்சிக்கு வந்தாலும் சரி தமிழ்நாட்டுக்கு நல்லதை செய்யக்கூடிய யார் செஞ்சாலும் அதுக்கு வரவேற்போம் யார் செஞ்சாலும் அது ராகுலா இருந்தாலும் சரி மோடியா இருந்தாலும் எங்க தமிழகத்துக்கு பாதகம் பண்ற முறையில யாரு ஆட்சி செய்தாலும் அதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் ஏற்கனவே சொல்லி தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டை காப்போம் தமிழ்நாட்டின் உரிமையை மீட்போம் தமிழனுடைய உரிமையை தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு கடந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக தேர்ந்தெடுக்கப்பட்ட போய் அமர்ந்த முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் மாதிரி எங்களுடைய நாடாளுமன்றம் இருக்க மாட்டாங்க எங்க பொதுச்செயலாளரை விளக்கமாக சொல்லிட்டார் நம்ம இங்க வந்து இந்தியா மத சார்பற்ற நாடு ஒரு மதத்தை குறிவைத்து பேசுவது என்பது அது ஒரு பெரிய பதவியில இருக்கிற மோடிஜி போன்ற பாரத பிரதமர் அவர்கள் அந்த பதவியில இன்னைக்கு நீடிக்கிறாரு அவர் சொல்லக்கூடாது பொதுச்செயலர் சொல்லியிருக்காரு அதேதான் நாங்க எங்கிட்ட என்ன பதில் இல்லை பொதுவா தமிழ்நாடு தளத்தை அளவுக்கு எல்லாரையும் தூக்கி கொண்டாடுறாங்க மக்கள் நல்லவன் படத்துல மாதிரி எம்ஆர் ஆர் என்னடா அங்கேயும் தூக்கிளா இங்கேயும் தூக்கிடுறான் மக்கள் அப்படின்னு சொல்லுவார்கள் அது மாதிரி மக்களுடைய மனநிலை மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு நாங்க எங்கள் மக்கள் பணியே எங்களுடைய கடமை மக்களுக்காக சேவையாற்றுவதுதான் எங்களுடைய எண்ணம் எங்க புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவளி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் பாருங்க எந்த கட்சியுமே சொல்லலை நீர்மோர் பந்தல் அமைங்கன்னு எதாச்சும் ஒரு பொதுச் செயலாளர் யாராச்சும் ஒரு தலைவர் அறிவிக்க கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டுல எங்க பொதுச் செயலாளர் அறிவிக்க கொடுக்கிறாருன்னா உடனடியாக தங்களுடைய தொண்டர்கள் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு அடிப்படையில தான் எங்க பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுக்கிறார் எந்த கட்சிக்கும் இந்த அந்த தேர்தல் கருத்தில் கொண்டுதான் மற்ற கட்சிகள் அரசியல் கட்சிகள் இயங்குற உரிய பொது எந்த அரசியல் இயக்கங்களும் இயங்கல தமிழகத்துல எந்த கட்சியாக இருந்தாலும் அனைத்து கட்சியும் நான் சொல்றேன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மக்கள் சேவை மகேசன் சேவை என்ற அடிப்படையில் இன்றைக்கு புரட்சி தலைவர் காலம் தொட்டு புரட்சி தலைவர் அம்மா காலம் தொட்டு இன்றைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலம் தொட்டு சேவையாற்றி கொண்டிருக்கு என்பதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு எங்க பொதுச் செயலாளருடைய அறிக்கை நாங்க திறந்து கொண்டிருக்கோம் தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரி எல்லா மாவட்டங்களிலும் இந்த நீர் முற்பந்தல் திறக்கப்படுகிறது இது தொடர்ந்து நடத்தணும்னு எங்க பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு ஒரு நாள் ரெண்டு நாள் நடத்திட்டு அப்படியே மூட்டை கட்ட கூடாது தொடர்ந்து கட்ட நடத்தணும் இருக்காங்க தொடர்ந்து நாங்க நடத்தோம் இந்த நாட்டுல இந்திய நாட்டுடைய எல்லையை காப்பாற்றுறது எவ்வளவு பெரிய கடமையும் பொறுப்பும் ஒரு அரசுக்கு மத்திய அரசுக்கு இருக்கு அதே தமிழ்நாட்டு உரிமையை மீட்பதை தமிழக அரசு எந்த அரசாக இருந்தாலும் எவ்வளவு கடமையும் பொறுப்பும் இருக்கும் அதே மாதிரி இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் நம்முடைய நாட்டில் இருக்கிற இளைஞர்களை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் இரு மாநில மத்திய அரசுக்கு இருக்கு இன்னைக்கு மத்திய அரசுடைய இந்த கூட அதே மாதிரி மாநில அரசுடைய இந்த போதை நடமாட்டம் என்பது இந்தியாவில் அது மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு போதை தலைக்கேறி விட்டது நான் கூட கண்கூடாக பார்த்தேன் நம்ம சித்திர திருவிழாவில் ஆற்றுல பிறகு போனா அந்த கூட்டத்தில் போகும் பார்த்தா பெரும் இளைஞர்கள் அடுத்த தலைமுறை இந்த நாட்டை வழிநடத்த போற சக்கரவர்த்திகள் இந்த நாட்டை வல்லரசாக உருவாக்க போற அந்த இளம் பிஞ்சுகள் எல்லாம் எதுக்கோ அடிமையாகி அவர்கள் தன்னையே மறந்து அவர்கள் கோச்சம் போட்டு போவதை பார்க்கின்ற போது மனவேதனையாக ஒரு தகப்பனாக நான் இந்த நேரத்தில் ரொம்ப வருத்தப்பட்டேன் எனவே இரு அரசுகளும் அரபு நாடுகளில் இப்படி பெரிய கொடுமையான தண்டனை எல்லாம் இந்த மாதிரி கஞ்சா போதை போன்ற வசதிகளை கடத்தினால் அவளுக்கு எப்படிப்பட்ட பொது இடங்கள்ல தண்டனை கொடுக்குறாங்களோ அது போன்ற தண்டனை இந்தியாவிலும் கொண்டு வரணும் இந்த மாதிரி போதை பொருளை கடத்துறவங்க இளைஞர்களை கெடுக்கக்கூடிய இன்னைக்கு புதுவிதமான போதைகளை கடத்த கொண்டு வர நடமாட விடுறவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கினால் மட்டும் போதாது குண்டாஸ் போட்டால் மட்டும் போதாது அவர்களை எந்த வழியில் அதை தடுக்க முடியும் அந்த வகையில் மாநில அரசும் மத்திய அரசும் நிச்சயமாக தடை விதிக்க வேண்டும் அதற்கான புதிய சட்டங்களை இயற்ற வேண்டும் நம்முடைய ஜனாபதி அவர்களும் உச்ச நீதிமன்ற உயர் நீதி உச்ச சுப்ரீம் கோர்ட்டுடைய நீதிபதி அவர்களும் மற்ற நீதிபதிகளும் இதற்கு ஒத்துழைப்பு இருக்கணும் என்று நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா நம்ம தலைமுறை அடுத்த தலைமுறை நாம் பார்ப்பது மிக மிக அபூர்வம் ஆகிவிடும் என்பது நான் பார்க்கின்ற போது உண்மையிலே ரத்த கண்ணீர் வடித்தேன் இந்த மாதிரி அந்த மாதிரி அளவுக்கு பட்டா பட்டாக்கத்தியை கொண்டு வீசுவது மதுரையில பார்த்தா ஏழாயிரம் போலீசார் இருந்தாங்க மக்களை பாதுகாக்க உண்மையிலே மாவட்ட நிர்வாகம் இந்த தடவை என்னன்னா விழித்துக் கொண்டார்கள் போன தடவை மாதிரி தண்ணீரை ஆத்துல அதிகமாக திறந்து விட்டு அதுல ஏழு பேர் இறந்து போனாங்க இந்த தடவை அது இல்லாம குறைந்த அளவு தண்ணீரை விட்டு இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லாம மாவட்ட நிர்வாகம் கடமை செய்தது இருந்தாலும் கூட பார்த்தாலும் இந்த பட்டாக்கத்தை வீசி ஒருத்தர் ஒருத்தரை அது ஒரு கொலை செய்யப்பட்டிருக்கின்ற போது மன வேதனையா இருக்கு இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசு அவர்களுக்கு என்ன செய்யறோம் தெரியாத நிலைமை இருக்கு இது ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு தாய் தந்தையரும் இதை கவனிக்க வேணும் நம்ம பிள்ளைகளை முறையாக அவர் எங்க போறாங்க என்ன ஒவ்வொரு தாய்மாரும் பெற்றோரும் நிச்சயமாக பேணி காக்க வேண்டும் அவர் மீது கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் பொதுச்செயலாளர் நிச்சயமா எங்க பொதுச் செயலர் அண்ணா திமுக தொண்டர்களை எங்க அண்ணனுக்கு தெரியும் எங்க பொதுச்செயலருக்கு தெரியும் எப்படி பணியாற்றுவாங்க என்பது தெரியும் அது பேக் நியூஸ் E a maninha que é grande também.